அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி பார்க்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஒரு பகுதி அல்லது ஒரு கிராமம், சிறிய நகரம் அல்லது மாநகரம் போன்ற சிறிய சமூகத்தினை நிர்வாகம் செய்யும் அமைப்பு தான் உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த உள்ளாட்சி அமைப்புகள் வந்து மக்களுக்கு நெருக்கமாகவும் அவர்களோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவும் அடிமட்டத்திலிருந்து செயல்படும். அடுத்து உள்ளாட்சி அமைப்பு உறுப்பினர்கள் வந்து உள்ளூர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். உள்ளூர் தேவைகளையும் மேலாண்மை செய்கின்றனர். அடுத்து இந்த உள்ளாட்சி அமைப்பு உள்ளூர் சமூகத்திற்கு பணியாற்றுவது மட்டும் இல்லாமல் தன்னாட்சி குடியரசுக்கும் ஒரு கருவியாக செயல்படுது. அடுத்து இந்த உள்ளாட்சி அமைப்பு பற்றிய வரலாறு பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் கல்வெட்டில் காணப்படுகின்ற ஆதாரம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டதாக காணப்படுது. அடுத்து உள்ளாட்சி அமைப்பு இந்தியாவில் தொன்று தொட்டு காணப்படும் கருத்துருவாகும். அடுத்து இந்த பிற்கால சோழர்கள் அல்லது தஞ்சை சோழ பேரரசு காலத்தில் உள்ளாட்சி அமைப்பு வந்து உச்சநிலை அடைந்திருந்திருக்கு. மௌரிய பேரரசு காலத்திலும் உள்ளாட்சி அமைப்பு பற்றிய ஆவண குறிப்புகள் வந்து காணப்படுது. அடுத்து இந்த சோழர்கள் காலத்தில் கிராம சபைகள் சோழ அரசர்களுடன் ஒரு வலிமையான உறவை கொண்டிருந்ததாக கருதப்படுது. அடுத்து சோழர்கள் காலத்தில் கிராம உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க குடவோலை முறை என்ற ரகசிய தேர்தல் முறை இருந்திருக்கு. சோழர்களோட வீழ்ச்சிக்கு அப்புறம் கிராம தன்னாட்சி சரியவும் நிலப்பிரபுக்களின் மையப்படுத்தப்பட்ட நிர்வாக முறை மேலோங்கி ஆங்கிலேய அரசு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த உள்ளாட்சி அமைப்பை வந்து அமைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரிப்பன் பிரபுவின் 1882ஆம் ஆண்டு தீர்மானத்தின்படி மேற்கத்திய நாடுகளின் மக்களாட்சி முறையின் அடிப்படையில் 19ஆம் நூற்றாண்டின் காலிறுதியில் மீண்டும் உள்ளாட்சி அரசுகள் அதாவது உள்ளாட்சி அமைப்புகள் வந்து புத்துயிர் பெற்றன. அடுத்து ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதுனால இவர் வந்து உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அடுத்து 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் தன்னாட்சியை அறிமுகப்படுத்தியது. 1935இல் அறிமுகப்படுத்தினாலும் 1937இல் தான் நடைமுறைக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சி அமைத்த மாகாணங்களில் ஊரக வளர்ச்சிக்கு சிறப்பு கவனம் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை கட்டமைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் காந்தியடிகளின் திட்டங்களில் ஒரு முக்கிய கூறாக இருந்திருக்கு. விடுதலைக்கு அப்புறம், அதாவது இந்திய விடுதலை ஆனதுக்கப்புறம் இந்திய அரசமைப்பை உருவாக்கியவர்கள் இந்த காந்தியடிகளின் கிராம தன்னாட்சி கொள்கையினை கருத்தில் கொண்டு தான் செயல்பட்டிருக்காங்க. அடுத்து கிராம ஊராட்சிகளின் உருவாக்கம் ஒரு சமூக இயக்கமாகவே அமைஞ்சிருக்கு. விடுதலை போராட்டத்தின் போது பஞ்சாயத்து மறுசீரமைப்பு அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடியதாக இருந்திருக்கு. அடுத்து விடுதலைக்கு பின் அரசமைப்பு சட்ட உருவாக்கத்தின் போது அரசமைப்பில் இணைக்கப்பட்ட 40வது சட்டம். இந்த 40வது சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு ஊராட்சி மன்றங்களை அமைப்பதற்கும் தன்னாட்சி அமைப்பு கூறுகளாக அவை இயங்குவதற்கும் தேவைப்படும் அதிகாரங்களையும் அதிகார அடைவையும் அவற்றுக்கு வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளுதல் வேண்டும். இதுதான் இந்த 40வது சட்டம். அடுத்து இந்தியா விடுதலைக்கு பின் உள்ளாட்சி அமைப்புகள் என்ற முறையில் கருத்துருவாக்கம் 1957லேருந்து 1986ஆம் ஆண்டு வரை 4 முக்கிய குழுக்களின் உருவாக்கம் மற்றும் முயற்சியினால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அடுத்து சமூக அபிவிருத்தி திட்டம் 1952, தேசிய நீட்டிப்பு சேவை 1953. இதெல்லாம் சேர்ந்து தான் 1957ஆம் ஆண்டின் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திற்கு அடிப்படையாக திகழ்ந்தது. இந்த 4 முக்கிய குழுக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல்வந்த் ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, GVK Rao குழு மற்றும் LM Singhvi குழு. இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழு எதுக்காக அமைக்கப்பட்டது அப்படின்னா, 1957இல் சமூக மேம்பாட்டு திட்டம் மற்றும் தேசிய விரிவாக்க சேவையின் செயல்பாட்டை ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்டது. அடுத்து இது என்னத்தை பரிந்துரைக்குது அப்படின்னா, மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை வந்து பல்வந்த் ராய் மேத்தா குழு வந்து பரிந்துரை செய்யுது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிராம அளவில் கிராம ஊராட்சிகள், வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதி நேரடி தேர்தல், மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத்து மறைமுக தேர்தல், இதெல்லாம் வந்து பரிந்துரை செய்யுது. அடுத்து அசோக் மேத்தா குழு 1977லேருந்து 1978 வரை. அசோக் மேத்தா குழு என்ன சொல்லுது அப்படின்னா, பல்வந்த் ராய் மேத்தா குழு கூறிய மூன்றடுக்கு அமைப்பை இரண்டடுக்காக மாற்றணும் அப்படின்னு சொல்லுது. அரசியல் கட்சிகள் அனைத்து நிலை தேர்தல்களிலும் பங்கு பெறணும், அதாவது உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிக அதிகாரம் மற்றும் பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அடுத்து GVK Rao குழு 1985ஆம் ஆண்டு. இது வந்து 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவால் நியமிக்கப்பட்டது GVK Rao குழு. இது ஏன் அமைக்கப்பட்டது அப்படின்னா, கிராமப்புற மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கான நிர்வாக ஆய்வுக்காக அமைக்கப்பட்டதான் இந்த GVK Rao குழு. இந்த குழு வந்து வேரற்ற புற்கள் போன்றது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து LM Singhvi குழு 1986. 73 மற்றும் 74வது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் 1992இல் நிறைவேற்றப்பட்டு கிராம பஞ்சாயத்துகளின் கிராம அமைப்புகளை வந்து தரப்படுத்தவும் உள்ளூர் சுயராஜ்யம் வழங்கவும் வழிவகுத்தது அந்த LM Singhvi குழு. அடுத்து 1950களில் இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இந்தியா குடியரசு ஆனதுக்கப்புறம் 43 ஆண்டுகால பயணத்திற்கு பின்னர் தான் பஞ்சாயத்து ராஜ் திட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்கு. அடுத்து 1993ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி அன்றைய பிரதமரான திரு நரசிம்மராவ் அவர்கள் தலைமையிலான காங்கிரஸ் அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்ட 73வது அரசியல் சாசன சட்ட திருத்தம் சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக கருதப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் 1994 தான் ஊராட்சிகள் சட்டம் மூலம் மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு வந்து உருவாகியிருக்கு. அடுத்து இந்த எல்எம் சிங்கி சொல்லியிருக்காங்கல்ல, 73 மற்றும் 74வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1992 நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு. அதோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஊராட்சி மற்றும் நகராட்சிகள் உள்ளாட்சி அமைப்பு நிறுவனங்களாக செயல்படும். அடுத்து கிராமங்களுக்கு இடையில் காணப்படும் வட்டாரம், வட்டம், மண்டலம் மற்றும் மாவட்ட அளவில் ஊராட்சிகள் என மூன்றடுக்கு முறையில் செயல்படுகின்றன. 2 மில்லியனுக்கும் குறைவாக இருக்கிற மக்கள் தொகையுடைய சிறிய மாநிலங்களை வந்து பஞ்சாயத்துகள் இரண்டடுக்கு முறையில் வந்து இயங்குகின்றன. அதாவது 2 மில்லியனுக்கும் கம்மியாக மக்கள் தொகை இருந்துச்சு அப்படின்னா அந்த மாநிலத்தில் பஞ்சாயத்துகள் வந்து ரெண்டடுக்கு முறையில் வந்து இயங்கும். அடுத்து நேரடி தேர்தல் மூலம் அனைத்து அளவிலும் வந்து இடங்கள் நிரப்பப்படுகின்றன. அதாவது நேரடி தேர்தல் மூலம்தான் எல்லா இடங்களும் நிரப்பப்படணும். அடுத்து எல்லா அளவு நிலைகளில் பஞ்சாயத்து தலைவர்களுக்கான இடங்களில் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் ஆகியோருக்கு மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு அளிக்கணும். அதாவது பஞ்சாயத்து தலைவர்களுக்கான இடங்கள்லையும் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் அவங்களுக்கும் இடஒதுக்கீடு அளிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பெண்களுக்கு வந்து 3ல் 1 பங்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான ஒதுக்கீட்டில் பெண்களுக்கும் 3ல் 1 பங்கு வந்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஒரே மாதிரியான 5 ஆண்டு பதவிக்காலம் மற்றும் பதவிக்காலம் நிறைவடையும் முன்னதாகவே தேர்தல் வந்து நடத்தணும். புதிய அமைப்புகள் வந்து உருவாக்க வேண்டும். ஆட்சி வந்து கலைக்கப்பட்டுச்சு அப்படின்னா 6 மாதங்களுக்குள் வந்து அடுத்த தேர்தல் வந்து நடத்தப்படணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.